ஹெட்டு. Nayakanpatti toss win பண்ணியிருக்காங்க.
கொஞ்சம் ஃபஸ்ட்டு மேட்ச்சு நல்லா எஃபெக்டாக போடுங்க. பிச்சு ஸ்லோவாக இருக்கான், அதுக்கேற்றாப்புல பிச்சு ஸ்லோவாக எப்பயும் போல நார்மலாக விளாட்றதே விளாடுங்க. சப்போர்ட் பண்ணி விடுங்க. மொதல் ஒரு பவர் பிளே நல்லா விளாண்டா போதும்.
ஒரு ஓவர் தான் பவர் பிளேவா?
ஒரு ஓவர் பவர் பிளே. சிரிப்பு கிடையாது, விளாடணும்.
கட் பண்ணி எடுப்பா.
அகிடு
அது ஹைட்டா இருக்கல. இல்லைன்னா சாக் பீச் காத்தி.
ஃபஸ்ட் ஓவர் வச்சு வந்திருக்காரு விஜய் உசிலம்பட்டி டீம்லேருந்து. ஃபஸ்ட் ஓவர் தங்கம் பேட்டிங் அருமையாக அடிச்சிருக்காரு. ஓடிட்டாங்க குயிக்காக ஒரு ரன். டு சந்துரு அருமையாக அடிச்சிருக்காருங்க. ஆஃப் ஸ்டம்பில்
போடா பால வருத்திய
பிடிச்சிட்டாரு கார்த்தி. நல்லா ஸ்டாப். ஒரு ரன் மட்டும். குயிக்காக ரெண்டு ரன் ஓட்டிட்டாங்க. ஜே டு சந்துரு நல்லா போட்டிருக்காரு. டாட். அருமையான அடி. ஆறு. சந்துருபேட்டிலேருந்து முதல் ஆறு.
மூமெண்ட்டை பார்க்காத, அங்கிட்டு போடியா.
மீண்டும் அடிச்சிருக்காருங்க. சின்ன கேட்ச் எடுத்துருவாரா? விட்டுட்டாருங்க. ரெண்டு ரன் ஓடி இருக்காங்க. ஒரு பவர் பிளே கடைசி பந்து அருமையாக போட்டிருக்காரு. டாட். பவர் பிளே முடிஞ்சிருக்கு.
எருமல்மன்பட்டி அணியினர் ஒரு ஓவர்கள் முடிவற்ற நிலையில் பதினோரு ஓட்டங்களை பெற்றுள்ளனர். இன்னர் சர்க்கிள்
அடுத்து ரெடியா பந்து இருக்கு.
முடிவடைந்தது.
பதினோருன்னு ரெண்டாவது கார்த்திகேஷ் வந்திருக்காரு. டூ தங்கம் அருமையாக போட்டிருக்காரு. மனோஜ் ஒரு ரன் மட்டும். கடைசி ஐந்து பந்து அருமையாக போட்டிருக்காருங்க. கொஞ்சம் மேலே போயிருக்கு. அவாய்டு வைடு கொடுத்துட்டாரு. நல்லா போட்டிருக்காரு. கேட்சா எடுத்துட்டாருங்க கௌதம் கேட்சை. நல்லா அடிச்சிட்டு இருந்தார் சந்துரு. கேட்டு கொடுத்துட்டு போகிறாரு. நியூ பேட்ஸ்மேன் சந்தோஷ் உள்ள வராரு. கார்த்தி டு சந்தோஷ் நல்லா போட்டிருக்காரு. அருமையாக தட்டி ஒரு ஓட்டம். கார்த்தி டு தங்கம் லெஃப்டில் திரும்பி அடிச்சிருக்காரு. இது கண்டிப்பாக நான்கு. தங்கம் பேட்லேருந்து நான்கு நல்லா அடிச்சிருக்காருங்க. லெஃப்டில் திரும்பி நான்கு அருமையாக போட்டிருக்காரு. கொஞ்சம் வெளியே போய் ஆஃப் ஸ்டம்பில் வைடு மீண்டும் அடிச்சிருக்காரு. கேட்ச் எடுத்துட்டாரு சின்ன. பேட்ஸ்மேனா கிஷோரில் வந்திருக்காரு. கார்த்தி டு கிஷோர் நல்லா போட்டிருக்காரு. ஒரு ரன் வச்சிருக்கு. இரண்டு ஓவருக்கு
இருபது.
இருபது ரன் அடிச்சிருக்காங்க ரெண்டு ஓவருக்கு. மூணாவது ஓவர் வீச வந்திருக்காரு எஸ்எஸ்பி மனோஜ். மனோஜ் டு கிஷோர் அருமையாக போட்டிருக்காரு. முதல் பாலே கிஷோர் பேட்லேருந்து ஆறு. சந்தித்த முதல் பாலே ஆறா மாத்திருக்காரு மனோஜ் பந்துலேருந்து. மீண்டும் அடிச்சிருக்காரு. மீண்டும் ஆறு. இன்ஜுரி ஆயிட்டு என்று சொல்றாரு மனோஜ். மூணு பால் போட்டால் தான் மாற்ற முடியுமா?
போட முடியும். நாலு
இதுலேருந்து ரெண்டு பாலுமே அடிச்சிருக்காருங்க மனோஜ் பாலா. ரெண்டு சிக்ஸு. கடைசி நான்கு பந்து சந்தித்து இரண்டு பாலுமே சிக்ஸ் அடிச்சிருக்காரு. நல்லா போட்டிருக்காரு பிளேயர். ஒரு ரன் த்ரீன்னு சொல்லி சேஞ்ச் பண்ணுறாரு. பேபி கட் ஓவரை பேபி கட் ஓவரை வீச வந்திருக்காரு பாலா. நியூ பேட்ஸ்மேனா சந்தோஷ் ஸ்ட்ரைக்கில் இருக்கார். பேபி கட் ஓவரை வீச வந்திருக்காரு பாலா. மூணு பந்துக்கு பதிமூணு கொடுத்துட்டு போயிருக்காரு மனோஜ். அருமையாக போட்டிருக்காரு.
பால் சாப்பிட்டு போவேன்.
இது பெரிய ஓவர் ஆகுமா? நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காருங்க சின்ன. நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு சின்ன. நிப்பாட்டி கொடுத்துருக்காரு சின்ன. நல்லா ஃபீல்டிங் பண்ணி கடைசி இரண்டு பந்து, இரண்டாவது மூணாவது ஓவர் கடைசி இரண்டு பந்து அருமையாக போட்டிருக்காரு. டாட் நல்லா போட்டிருக்காரு. மீண்டும் டாட். மூணு ஓவருக்கு முப்பத்தி நாலு அடிச்சிருக்காங்க.
இந்த போட்டியினை யூடியூப் சேனல் நம்ம கிரிக்கெட் புரன்புரா சகோதரர் அவர்களுக்கு எங்களது சரவ் மற்றும் சர்வன்சி சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவிக்கின்றோம். அணியின் எண்ணிக்கை முப்பத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுள்ளனர், இரண்டு விக்கெட் இழப்பிற்கு.
ஓவர் வீச வந்திருக்காரு சின்னா. சின்னா டு சந்தோஷ். அருமையாக போட்டிருக்காரு சின்னா. டாட் நல்லா போட்டிருக்காரு. நல்லா பண்ணுறாரு சின்னா ஃபீல்டிங்கு.
கிஷோர் வந்திருக்காருங்க ஸ்ட்ரைக்கில். கடந்த ஒரு ரெண்டு சிக்ஸ் அடித்தார். சின்ன டூ கிஷோர் அருமையாக அடிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் டம்பில் சுபாஷ் அங்கே ஃபீல்டிங்கு ஒரு ரன் பாட்டிருக்காரு. அடிச்சிட்டாருங்க கேட்சா. நான்கு உறுதியாக நான்கு. பேட்லேருந்து ஒரு நான்கு வந்திருக்கு.
ஓவர் ஆறுன்னு போட்டுக்கானா?
லெஃப்டில் திரும்பி இருக்காரு, யாக்கர் போட்டிருக்காரு சின்ன வயசுல ஒரு ரன் ஓடி இருக்காங்க. நல்லா போட்டிருக்காரு. No ball, Please no ball போட்டிருக்காரு சின்ன.
no போலாம்.
ஃப்ரீ ஹிட் அடிச்சிட்டாரு. நெக்ஸ்ட் டம்பில் மூலையில் அடிச்சிருக்காரு. அது நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. ஃப்ரீ ஹிட் பால் இரண்டு ரன் ஓடி இருக்காங்க. ஓவர்.
ஓவர் முடிவற்ற நிலையில் நாற்பத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுள்ளனர். இரண்டு விக்கெட் இழப்பிற்கு.
அடுத்து ஒரு பிரேம் வந்திருக்காரு. அஞ்சாவது ஓவர் வீச அருமையாக போட்டிருக்காரு. No ball, crease no ball ஆயிடுச்சு. மீண்டும் ஒரு no ball, free hit. First பாலே நோ பால் போட்டிருக்காரு Prem. Free hit ball. Hitter Harish நிற்கிறாரு. கிஷோர் நல்லா போட்டிருக்காரு. டாட். பேட்லேருந்து ஆறு மட்டும்தான் வந்திருக்கு. அடிச்சிட்டாரு. கண்டிப்பாக இது நான்கா? உறுதியான நான்கு. நல்லா அடிச்சிட்டு இருக்காரு கிஷோர். நல்லா அடிச்சிருக்காருங்க. எப்பா என்ன சாட்டு. நான்கு. ஒன் மேன் ஷோ காமிச்சிட்டு இருக்காரு கிஷோர். பிரேம் டு கிஷோர். மீண்டும் யாக்கரா வீசப்பட்ட பந்து ஒரு ரன் மட்டும். நல்லா ஃபீல்டிங் பண்ணியிருக்காங்க. இதில் சந்தோஷ் வந்திருக்காரு.
போன ரெண்டு பால் டாட் பண்ணு.
டு சந்தோஷ் நல்லா போட்டிருக்காரு. டாட். கடைசி பந்து அடிச்சிட்டாரு.
கேட்ச் கேட்ச் ரெண்டு பிரியா.
எடுப்பாரா? சின்ன எடுத்துட்டாரு. நல்லா ஃபீல்டிங் பண்ணிருக்காரு சின்ன. ஓவர். நியூ பேட்ஸ்மேனா ராஜேஷ் வந்து
ஐந்து ஓவர்கள் முடிவற்ற நிலையில் அணியின் எண்ணிக்கை ஐம்பத்தி ஐந்து.
அஞ்சு ஓவருக்கு ஐம்பத்தஞ்சு அடிச்சிருக்காங்க.
மூன்று விக்கெட் இழப்பிற்கு.
நியூ பேட்ஸ்மேன் ராஜேஷ் வந்திருக்காரு. பாலா டு கிஷோர் ஒருத்தராக அடிச்சிட்டு இருக்காருங்க மேட்ச்சில்.
நல்லா போட்டிருக்காரு. உள்ளே போட்ட பந்தை அப்படி கிளியராக வெளியே அடிச்சிருக்காரு. ஆறு கிஷோர்பேட்டிலேருந்து ஆறு நான்கு மட்டும் தான் போயிட்டுருக்கு.
பாலா உள்ள வேணாம் பாலா,
நல்லா எடுத்து பச்சு போட்டிருக்காரு. விஜய் இருக்காருங்க. கேட்ச் எடுப்பாரா? எடுத்துட்டாரு.
நல்லா காஜி, நல்லா காஜி.
கேட்ச் எடுத்துட்டாரு.
பாலா பாலா அஞ்சு டாட் போடு பாலா, நாலு டாட் போடு பாலா.
நல்லா அடிச்சுக்கிட்டு இருந்தாரு கிஷோர். ஜெய் வந்திருக்காரு. ஓவர் கடைசி நான்கு பந்து. பாலா டு ஜெய். அருமையாக்கர் போட்டிருக்காரு.
ஏழு ஏழுடா பில்டா பில்டா பாலா பாலா அதே மாதிரி போடா.
டாட். சி மூன்று பந்து அருமையாக போட்டிருக்காரு.
நல்லா போடுறா பாலா, நல்லா போடுறா.
டாட். காசா போட்ட பந்து அடிச்சிருக்காரு. ரெண்டு ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு டைப்பு பிடிச்சி அவுட் ஆகிட்டாருங்க. உள்ளே போயிட்டாருங்க. ரெண்டு ரன் ஓடிட்டாங்க. கடைசி பந்து, கடைசி ஓவர். நல்லா போட்டிருக்காரு. அவுட் ஆக்கிடுவாரா? அவுட் ஆக்கிட்டாங்க. பவுலிங் உசிலம்பட்டி அணியினர் போட்டு முடிச்சிருக்காங்க.
எருக்கம்மாபட்டி அணியினர் ஆறு ஓவர்கள் முடிவற்ற நிலையில் அறுபத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றுள்ளனர். இதனைத் தொடர்ந்து ஆடும் உசிலப்பட்டி அணியினர் பேட்டிங் செய்யும் உசிலம்பட்டி அணியினர் அறுபத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றால் வெற்றி பெறலாம்.
Welcome to Namma Cricket. Subscribe now.